கோவையில் அபர்ணா சிங் அவர்கள் சார்பில் கலாஷா ஃபைன் ஜுவல்லரி நகைகள் கண்காட்சி. கேப்ஸ்கோல் தென்னிந்தியாவின் பழமை வாய்ந்த நகை வடிவமைப்பாளர்கள் தனித்துவம் மிக்க திருமண விழாக்களுக்கு ஏற்ற நேர்த்தியான கைவினை நகைகளை கோவை ரெசிடென்சி டவரில் டிசம்பர் எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளில் நடக்கிறது. கலசா ஃபைன் ஜுவல்ஸ் சார்பில் கைவினை தங்க நகை கண்காட்சி கோவை அவினாஷி ரோட்டில் உள்ள தி ரெசிடென்சி ஹோட்டலில் டிசம்பர் எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. தங்கம், வைரம், ஜடாவு, வெள்ளி மற்றும் சொகுசான நகைகள் அளவற்ற வகையில் அனைத்து டிசைன்களிலும் இடம்பெற்றுள்ளது. கலாஷா இந்தியாவில் கலை தொழில்நுட்பங்களை கொண்டு தங்க, வைர மற்றும் பிளாட்டின நகைகளின் பொக்கிஷமாக திகழ்கிறது. கண்காட்சிக்கென்றே பிரத்யேகமான மிக திறமை வாய்ந்த வடிவமைப்பாளர்களை கொண்டு கலைநயமிக்க நகைகளும் இடம்பெற்றுள்ளன. எந்த லாப நோக்கமும் இல்லாமல் நேர்த்தியான முறையில் இந்த கண்காட்சியை வசதியானவர்களை மகிழ்விக்கும் வகையில் கலாஷா இயக்குனர் அபிஷேக் சந்தா அமைத்துள்ளார். புதிய கருத்துரு கொண்ட இன மணமக்களுக்கான நகை சேகரிப்புகள் கோவையில் அறிமுகம் செய்யப்பட உள்ளன. இந்த கண்காட்சி குறித்து அபிஷேக் சந்தா கூறுகையில், தனித்துவமிக்க பாரம்பரியம் மற்றும் பழமையான நகை கலெக்ஷன்கள் மணப்பெண்களுக்கு அழகு தருவதாக அமையும். அணியும் மணப்பெண் ஒரு ராணியை போன்று தோற்றம் தரும் பாரம்பரிய வடிவமைப்புகளுடன் அனைத்து பல்வேறு வகையான நகைகள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளனது என்று தெரிவித்தார்.
On the onset, uh, I think all of us should thank Aparna. Um, இவ்வளோ ஒரு அருமையான கலெக்ஷன் ஹைதராபாத்லேருந்து இங்கே கொண்டு வந்ததுக்கு. See, it is tough for us. நாங்கள் ஹைதராபாத் போய் செலக்ட் பண்ணிட்டு வர்றது ரொம்ப டஃப். ஸோ இவ்வளோ ஒரு wide variety of designs she has brought for us, and she always does. நிறைய ஷோஸ் இந்த மாதிரி பண்ணுறாங்க, and Coimbatore really welcomes all this, because இவ்வளோ ஒரு கலெக்ஷன் வந்து எங்களுக்கு இங்கே பார்க்குறக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து very rare. So now it's becoming possible because of people like Aparna. So it's an amazing collection. நல்ல சாய்ஸ். அதுவும் வெட்டிங் சீசனுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. So let me let us thank Aparna and start shopping. Thank you very much.
Hello, Coimbatore. Uh, I am Aparna Sunku, fashion designer, jewelry curator, and influencer. And uh, this is uh, really an honor for me to be uh, standing uh, in front of all of you to showcase a great collection which is very close to my heart, Kalasha Fine Jewels, Hyderabad. We have been uh, showcasing in Coimbatore for the past uh, five years now, and this is going to be the ninth show. And uh, ஒரு அருமையான collection for uh, wedding, uh, office wear, function wear, uh, event wear, for everything. எல்லா ஒரு ஈவெண்ட்டுக்கான it's something for everyone. ஒவ்வொரு ப்ரைஸ் ரேஞ்சுக்கும் இருக்குது. You can see the collections: gold, diamond and jadau, zamindari collection, Victorian collection, Dasavatharam, Gottapusalu, name it and everything from all over India. It has been பர்சனலாக ஹேண்ட் சூஸ் பண்ணிவிட்டு, ஹேண்ட் பிக் பண்ணிவிட்டு இங்கே கோயம்புத்தூரில் டிஸ்பிளே பண்ணுறதுக்கு we have organised for this. So three days, eighth, ninth and tenth, that is today, tomorrow and day after, at Hotel Residency, uh, at the Legend Hall, Kalasha Fine Jewels showcasing amazing, extraordinary jewelry, which is uh, going to definitely bowl you over. So please do visit and don't miss this chance. Thank you.